பாட்டி, உங்க பேர் என்ன?
என் பேர் அமிர்தம்.
சொன்னாங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, யாருமே இல்ல, தனியா இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
எங்கேயாவது சேர்த்து விட்டுருங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் என்னன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு ஆறு பிள்ளைங்க.
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு வயசு 20 வயசு ஆகுது.
20 வயசா?
ம் ம் ம்
சரி, யாரும் இல்லாம நீங்க கஷ்டப்பட வேணாம், இப்படி தனியாலாம் இருக்க வேணாம். நான் ஒரு அக்காட்ட பேசியிருக்கேன், சார்ட்ட பேசியிருக்கேன்.
ஆ ஆ சேர்ந்துக்க சேர்ந்து இருக்க.
ஒரு இடத்துல போய் உங்களை சேர்த்து விடுறேன், அங்க போய் சேர்ந்துக்கிறீங்களா? ஆ, சேர்ந்து நிம்மதியா இருக்கீங்களா? நான் ஒரு இடத்துல நல்ல ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுறேன். நீங்க அங்க வந்து நிம்மதியா படுத்து சாப்பிட்டுட்டு நேரத்துக்கு சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க.
ஆ சரி சரி.
இங்க இருந்து கஷ்டப்பட வேணாம். நான் சொன்னா கேப்பீங்களா? ஆ, நீங்க நல்ல பிள்ளையா இல்லையா?
கேட்பேன் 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 கேட்பேன்.
அங்க உங்களுக்கு ஃப்ரெண்ட் எல்லாம் இருப்பாங்க.
ஆமாம்.
அங்க போய் நல்லா ஜாலியா நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு என்ன பிடிக்கும் சொல்லுங்க, நான் வாங்கி தரேன். என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன பிடிக்குதோ நீங்கள் வாங்கி வந்து கொடுத்தீங்கன்னா அதை நான் வாங்குவேன்.
என்ன வேணும் உங்களுக்கு? சரி, என்ன வேணும் சொல்லுங்க, நான் வாங்கி தரேன்.
கறியா மீன், விளையாட்டு சாமானா எதாக இருந்தாலும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா வாங்கிக்குவேன். நீங்கள் என்ன பத்திரமா வச்சுக்கிட்டீங்கன்னா போதும்.
நான் உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன்.
ரைட்
உங்களுக்கு எல்லாமே எல்லா சகல வசதியும் செஞ்சு கொடுத்துறேன்.
ரைட் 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 ரைட்டுமா.
கவலைப்பட வேணாம், நிம்மதியா இருக்கலாம். சரியா? உங்களுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி தான் விளையாட்டு ஜாமானும் வாங்கி தரேன்.
சரி
அந்த பாட்டி வந்து கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி, அவங்களுக்கு வந்து சரியா எதுவுமே தெரியல, எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க.
சரிங்கப்பா. ஓ
அப்புறம் ஒரு போலீஸ்காரர் தான் சொன்னார், இந்த மாதிரி இவங்க இருக்காங்க அப்படின்ட்டு ஒருத்தர் சொன்னாரு. சரி, அதான் உடனே கூட்டிட்டு வாங்க உங்கள்கிட்ட சொல்லுவோம், நீங்க கூட்டிட்டு வாங்க. இவங்களை இங்க எழுத்துக்கிறதுக்கு எலிஜிபிளான்னு பாருங்க.
ஆ
ஓகேன்னா இவங்களை நான் இங்கேயே விட்டுட்டு போறேன். நீங்க கொஞ்சம் நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னா போதும். பொண்ணு மாதிரி தான் உங்களை நல்லா பாத்துக்குவாங்க.
வா.
இங்கேயே இருங்க, யாருக்கும் எங்கேயும் வெளியில போக கூடாது.
சரி ரைட்
அங்க வீட்டுல தனியா கஷ்டப்பட வேணாம். அதனாலதான் உங்களை இங்கே கூட்டிட்டு வந்து விட்டுருக்கு. சரியா? சந்தோஷமா நிம்மதியா இருங்க, எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது.
இருக்கு.
சரியா? நான் வந்து உங்களை பாத்துக்கிறேன். அப்பப்பா என்ன வேணா அக்காட்ட கேளுங்க, அவங்க செஞ்சு தருவாங்க. சரியா?
சரி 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 சரி.
போயிட்டு வரவா? போயிட்டு வரட்டுமா? பாத்தீங்க, இதான் மனுஷனோட வாழ்க்கை. 6 பிள்ளைங்க இருக்காங்க, பாவம் மணல்ல பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, யாரும் பாக்குறது இல்லை.
ஆ.
இந்த மாதிரி மனிதர்கள் இந்த மாதிரி பக்கத்துல, நம்ம வீட்டு பக்கத்துலயோ தெருவுலயோ இல்ல பஸ் ஸ்டாண்ட்லயோ நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு நேரம் இந்த மாதிரி நம்ம எங்கேயாவது ஒரு எஃபோர்ட் எடுத்தோம்னா போதும், அவங்க கொண்டு போய் ஒரு நல்ல இடத்துல சேர்த்துட்டு காலம் ஃபுல்லா இன்னும் அவங்க எல்லாம் எவ்வளவு நாள் வாழ போறாங்க சொல்லுங்க. அவங்க இருக்கிற காலத்தையே நிம்மதியா ஒரு இடத்துல சந்தோஷமா முன்னே சாப்பிட்டு நிம்மதியா கழிக்கணும். அதுக்கு நம்ம எல்லாருமே நம்மளால முடிஞ்ச எஃபோர்ட் எடுக்கணும். இந்த மாதிரி இருந்தாங்கன்னா நீங்க உங்க வீட்டு பக்கத்துல இந்த மாதிரி ஆசிரமங்கள் நிறைய ஆசிரமங்கள் இருக்கு. அவங்க கொண்டு போய் அங்க நிம்மதியா 3 நேரம் சாப்பிடுற அளவுக்கு நம்ம சேர்த்து விட்டா கூட அவங்க கடைசி காலத்துல நிம்மதியா இருப்பாங்க. ட்ரெஸ் எல்லாம் இதுல இருக்கு, பாட்டிக்கு தேவையான எல்லாம் இருக்கு.
சரி. ஆ சரிப்பா, சரி.
நீங்க எப்படி வேணுமோ பார்த்து கொடுத்துட்டு வாங்க.
சரிங்கப்பா. இந்த சேலைலாம் கட்டி விட்றேன்.
ஆ ஆ சரிக்கா, ரொம்ப thanks.
நல்லா குளிக்க வச்சு நல்லா ட்ரெஸ்லாம் மாற்றி விட்றோம். ஆ சரிப்பா. ஆ ரொம்ப thanks.
பாட்டி போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வரட்டுமா?
பார்த்துக்குவாங்களா என்னைய?
உங்களை எல்லாரும் நல்லா பாத்துக்குவாங்க, சரியா?
சரிண்ணா, சரிண்ணா.
எதுக்கும் கவலைப்பட வேணாம், சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்.
சரிண்ணா.
சரியா? இங்க பாருங்க, சிரிக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். சிரிங்க பாப்போம்.